AstroVed நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் வந்துட்ட உடனே எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா விரதங்களை கடைப்பிடிக்கக்கூடிய மாதம். இந்த பன்னிரெண்டு மாதங்களில் புரட்டாசி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடிய முதல் தெய்வம் அப்படின்னா நம்மளோட எம்பெருமான் விஷ்ணு பகவான் தான். ஸோ எல்லாருமே வந்து வீட்டில் வந்து விஷ்ணுக்கு பகவானுக்கு த தழுகை போடுறது, அவங்கவுங்க முறையில் தழுகை போடுறது, வ ஏகாதசி பதினைந்து திதிகள் மாலையபட்ச திதிகள் வ வழிபாடு செய்கிறது, அதோட பௌர்ணமிக்கு, அதாவது புரட்டாசி அப்படின்னானே நம்மளோட மைண்ட் செட் வந்து மகாவிஷ்ணுன்னு ஆயிடுத்து. ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமான வழிபாடு செய்வாங்க. கோதாரரி விரதம் அப்படின்னு சொல்லி பார்வதி அம்மா வந்து விரதம் இருக்கக்கூடிய ஒரு வம்சங்கள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமிக்கான வழிபாடு முறைகளும் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ புரட்டாசி மாதம் எடுத்துக்கும் போதே வந்து ஃபஸ்ட்டு விஷயம் மாலைபட்ச அமாவாசை, அடுத்த விஷயம் நவராத்திரி கொலு. எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி கொலுவை வந்து மிக சிறப்பாக அதில் இருக்க பெண்கள் வந்து விரதம் கடைப்பிடிச்சு வர சுமங்கலிகள் எல்லாருக்கும் ரவிக்க துணி கொடுத்து ஏதாவது ஒரு நினைவு பரிசு ஒன்று கொடுத்து அனுப்புறது வழக்கம். ஸோ இந்த நவராத்திரி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்பது ராத்திரிகள், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இரவு வேளை பூஜைக்கு உகந்த நவராத்திரிகள். நவராத்திரி அப்படின்னு பேசும்போது பார்த்திங்கன்னா நான்கு நவராத்திரிகள் இருக்குது. அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒரு நவராத்திரி வசந்த நவராத்திரி, மிதுன அதாவது ஆடி மாதம் ஆவணி மாதம் இணைந்து வரக்கூடிய ந வாராகி நவராத்திரி, அதுக்கு அடுத்தது புரட்டாசியில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய நவராத்திரி, அதாவது முப்பெரும் தேவிகள் அவங்களுக்கான நவராத்திரி. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா மார்கழி மாதமும் பங்குனி மாதமும் வரக்கூடிய ஒரு நவராத்திரி. ஸோ அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, அதுலேயும் தசமிக்குள்ளே வரக்கூடிய ஒன்பது நாட்கள் வந்து மிக விசேஷமாக ஒரு ஒரு அம்பால பிரசத்தி பெற்று வணங்குறது வழக்கம். அதில் இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக விசேஷமானதுங்க. சரி, இந்த கொலு எப்படி வைக்கலாம், கொலு எப்போ வைக்கிற நேரம் எல் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் இப்போ தான் முத முதல்ல இப்போ நவராத்திரி கொலு வைக்கலான் இருக்கேன், ஒரு அட்வைஸ் கொடுங்க, இல்லை ஒரு தகவல் கொடுங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தகவல். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மாலைபட்ச அமாவாசை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் தேதி அப்படின்றது வந்து வளர்பிறை பிரதமை திதி தொடங்குது. அப்போ தான் வந்து நவராத்திரியே தொடங்குதுங்க. நவராத்திரிக்கு அப்படின்னு எடுக்கும்போது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நவராத்திரி கொலுவில் வைக்கக்கூடிய பொம்மைகள் எல்லாமே களிமண்ணில் செஞ்சதாக இருக்கணும். நவராத்திரிக்கான வழிபாடுகள் அப்படின்னு எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மூன்று படி வைப்பாங்க, ஐந்து படி வைப்பாங்க, ஏழு படி வைப்பாங்க, ஒன்பது படி வைப்பாங்க, பதினோரு படி வைப்பாங்க. இதுதான் நவராத்திரியோட படியுடைய கணக்குகள். ஸோ வந்து பார்த்திங்கனாக்கா மூன்று படி வச்சுட்டு இருக்க ஒரு சில வ வர்க்கத்தினர் என்ன செய்வாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து இத்தனை படி தான் நிலையாக வச்சுட்டு வர்றது அப்படின்வாங்க. இன்னொரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு படியை ஏற்றிட்டு போவாங்க. ஃபைனல் வந்து பதினோரு படி, திரும்ப ஒன்றுலேருந்து ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஒரு அம்பாலை மட்டும் வச்சு ஒன்பது நாளைக்கு ஒன்பது அலங்காரங்கள் பண்ணி வைப்பாங்க. அதுலேயும் வந்து இந்த நவராத்திரிக்கு வந்து எல்லா அம்மன் கோவில்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அது நம்மளுக்கு காட்சி அளிச்சிட்டு இருப்பாங்க. சரி, நவராத்திரி அப்படின்னு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நவராத்திரிகள் வந்து பிரதமை அன்னைக்கு, அதாவது அமாவாசை முடிஞ்சு பிரதமை தொடங்கக்கூடிய காலையில் வீட்டை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு படிகளை எடுத்து வச்சு பொம்மைகளை தொடச்சி வச்சு வைக்கிறது வழக்கம். எப்போ கும்பிடணும்? ஃபஸ்ட்டு நவராத்திரி படிகளை அடுக்கி வைக்கிறீங்க. படிகளில் பொம்மைகள் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு முளைக்கட்டியது, அதாவது நவதானியத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டியில் வந்து மண்கள் போட்டு ந நவதானியத்தை போட்டு வைப்பாங்க. இந்த ஒன்பது நாள் வளர அது தனியாக வளர்ந்துட்டுருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா கோலங்கள் போடுவாங்க. ஒரு சிலர் கோலங்கள் போடுவாங்க. நம்ம ஜோதிட ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது நாளைக்கும் ஒன்பது கிரகத்துடைய கோலங்களை அழகாக போட்டுட்டு வரலாம். வீட்டில் வந்து நவகிரக சாந்தியும் ஆகி கொடுக்கும். வீட்டில் ஏதாவது கல்யாண தடை, புத்திர தடை, படிக்கலை குழந்தைங்க, எக்ஸாமில் மார்க் கம்மியாயிடுச்சு, நீட் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த ஒன்பது நாட்களில் செல்வ செழிப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கோலங்கள். அந்த கோலங்கள் வந்து அந்த இடத்துக்கும் கவசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரிசி மாவில் தான் கோலங்கள் போடுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த வீட்டுக்குள்ளே போடக்கூடிய கோலமும் அரிசி மாவு, அதாவது அரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த மாவு தண்ணியில் போடுறது தான் ஐதீகமான ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து நவ நவ நவதானியங்கள் போட்டு செடி வச்சுட்டோம், கோலம் போட்டுட்டோம், படிகள் வைக்கிறோம். ஸோ முதல் முதல்ல நீங்கள் படி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த படிகள் சொல்லும் போது வந்து பதினோரு படி வரைக்கும் சொன்னோம்.
ஆனால் நம்ம வைக்க வேண்டிய படிகள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது படிகள் சிறந்ததுங்க. அதாவது ஃபஸ்ட்டு படி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓர் அறிவு கொண்ட ஜீவன்கள், அதாவது செடி கொடிகளை முதல் படியில் வைப்பாங்க. தென்னை மரம், பனை மரம். இந்த தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் என்ன தெரியுங்களா வித்தியாசம்? இந்த தென்னை மரமும் பனை மரமும் நிறைய பேருக்கு குலதெய்வ கோவிலில் ஒத்த பனை மரம் தான் தெய்வமாக இருக்கும், தென்னை மரம் தான் தெய்வமாக இருக்கும். ஏன்னா ஆதி மூதாதையர் காலத்துலேருந்து வசிக்கக்கூடியது இந்த இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிகள், ரோஜா செடி, இந்த மாதிரி களிமண்லேயே வந்து செட்டுங்க இருக்கும். ரெண்டாவது அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஊர்வன, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நத்தை, பூச்சிகள், வண்டுகள், இந்த மாதிரி பூச்சிகள் வகைகளை வந்து அழகாக வைப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா புல் தர வச்சு அது மேலே பூச்சிகளை வந்து வைப்பாங்க. மூன்றாவது படி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மூன்று அறிவு ஜீவன்கள், எறும்பு, கரையா, அது பல்லி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இது, அதாவது முதலை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊர் எறும்பு போல இருக்கக்கூடிய மிருகங்களை வைப்பாங்க. நான்காவது நான்கறிவு கொண்டது நண்டு, வண்டுகள், பெரிய பெரிய வண்டுகள், பட்டாம்பூச்சிகள், இந்த மாதிரி ஐட்டம்ஸை வைப்பாங்க. ஐந்தாவது அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பறவைகள், கழுகு, கருடாழ்வார், இந்த மாதிரி பறவைகளை வைக்கக்கூடியது. ஆறாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்கள். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியார், செட்டியச்சி அவங்க ஒய்ஃபோட உட்கார்ந்துருக்கக்கூடியது, வியாபாரங்கள், கல்வி கூடங்கள், அதே போல் திருமண செட்டு, இந்த மாதிரி வைக்கக்கூடிய மனிதர்களை வைக்கக்கூடியது. ஏழாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகான்களை வைக்கக்கூடியது. காஞ்சி பெரியவராக இருக்கட்டும், அதே போல் ராகவேந்திர சுவாமிகளாக இருக்கட்டும், பட்டினத்தாராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், இந்த மாதிரி வாழ்ந்த மகான்களை, ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களை வைக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது எட்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளை வைக்குவாங்க. அஷ்டலக்ஷ்மிகள் வைப்பாங்க, மகாலட்சுமியுடைய வடிவங்களை வைப்பாங்க, முப்பெரும் தேவிகளுடைய வடிவங்கள் வைப்பாங்க. ஒன்பதாவது அப்படின்னு எடுக்கும்போது மகாவிஷ்ணுவுடைய அவதாரமான தச அவதாரத்தை அடுக்கி வைப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது படிகளுக்கு. அதுக்கு மேலே நம்மளுடைய இஷ்டங்கள், அதாவது இதுதான் வந்து ப்ரொசீஜராக ஒரு அறிவுலேருந்து கொண்டு எடுத்துகிட்டு போய் வைக்கக்கூடியது தான் இந்த நவராத்திரியுடைய கொலு. சரி, இந்த கொலு பொம்மைகள் எப்படி இருக்கணும்? களிமண்ணால் செய்யப்பட்டதாக இருக்கணும். பிளாஸ்டிக்கோ இல்லைன்னா இரும்போ இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கும்போது அந்த இடத்துக்கு சிறு தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நவராத்திரிக்கு படிகள் அடுக்கிட்டோம், வாசல் போச்சு, கோலம் வச்சாச்சு, நவதானிய செடி போட்டாச்சு, படிகளை வந்து அலங்கரித்து சிலைகளை வச்சிட்டோம். வழிபாடு முறைகள் வழிபாடு முறைகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாலை சந்தி வேலை தொடங்கின சூரியன் அஸ்தங்கமான பிறகு இந்த பூஜை தொடங்கும். ஸோ எப்படின்னாக்கா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வர்க்கத்தினர் வந்து காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து சாயங்காலம் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக வச்சுட்டு வரவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து அரிசி உணவுகளை எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் டிஃபனாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பொழுது மாதிரி இருப்பாங்க. ஸோ இது ஒரு வகம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்ததாக வந்து பெண்கள், அதாவது நவராத்திரி அப்படின்னு சொல்லும் போதே பெண் சக்தியை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு காட்சி. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒன்பது நாட்களும் எந்த மாதிரியான வண்ண ஆடைகளை அணியலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திதி, அதாவது இந்த ஒன்பது நாட்களும் பிரதமையிலிருந்து தசமி வரைக்கும் இருக்கக்கூடிய திதியை தான் நம்ம நவராத்திரியாக கொண்டாடுறோம். ஸோ இந்த திதிகள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துறை ரீதியாக ஒரு மனிதன் பிறந்துட்டாங்க அப்படின்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு தான் நம்ம வழிபாடு செய்வோம், அர்ச்சனை செய்வோம், பிறந்த தேதிக்கு கேக் வெட்டி எல்லாம் கொண்டாடுவோம். அதே போல் திதின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூதாதையர் வழி, அதாவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம நட்சத்திரத்தை பார்க்க மாட்டோம், கிழமையை பார்க்க மாட்டோம், யோகத்தை பார்க்க மாட்டோம், கரணத்தை பார்க்க மாட்டோம், திதியை தான் பார்ப்போம். அதே போல தான் இந்த திதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு. அதனால தான் கடைசியில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அப்படின்னு அந்த திதியுடைய பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஜோதிடத்துறையில எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப பதினைந்து திதிகளுக்கும் யோகங்களும் இருக்கு, திதி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவும் இருக்கு. அப்போ யார் வீட்டிலலாம் இந்த நவராத்திரி கொலுவை வந்து முறையாக வழிபாடு செய்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திதி தோஷம், திதி சூனிய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி கொடுக்குது. ஸோ நிறைய ஜோதிடர்கள் கேட்டிருப்பாங்க, இந்த பாவம் வந்து திதி சூனியமாக இருக்கு, ஆனால் உங்களுக்கு இயங்கிட்டு இருக்கே, நவராத்திரி பூஜை பண்ணுறீங்களா, ஒன்பது திதி வழிபாடு பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. இதோட சூட்சமமே இதுக்குள்ளே தான் இருக்குது. நவராத்திரி அன்னைக்கு பெண்கள் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்கு வரைக்கும் பூஜை பண்ணக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் பெண்கள் அணிய வேண்டிய வண்ண ஆடைகள் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அப்படின்னு எடுக்கும்போது பட்டு ஆடைகள் சிறப்பு தரும். அதற்கு நிகரான தரக்கூடிய ஆடை அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கதிர் ஆடைகள், இந்த காட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய கதிர் ஆடைகள், இந்த ரெண்டு ஆடைகளை பயன்படுத்தும் போது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ இந்த ஒன்பது நாட்களில் எந்தெந்த நாளுக்கு எந்தெந்த வண்ணங்க அணிகிறது வந்து மிக மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் குடும்ப ஒற்றுமையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நாள் நவராத்திரியுடைய முதல் நாள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் வண்ண ஆடைகளை அணிகிறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மஞ்சள் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவது நாள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெண்பட்டு இல்லைன்னா வெண்மையான காட்டன் சாரீஸ் அணிகிறது வந்து சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், மங்களத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத அனுபவிக்கக்கூடிய திருப்தி அடையக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மூன்றாவது நாள் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா அடர்ந்த நிறங்கள், அதாவது brown, dark brown, dark maroon அப்படின்னு சொல்லக்கூடிய வண்ணங்கள். இந்த வண்ணங்களை இருக்கும்போது மூதாதையருடைய கர்மாக்கள் நீங்கிறத கண்கூடாக பார்க்கலாம்.
நான்காவது நாள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிரகாசமான வண்ணங்கள், ஆரஞ்சு நிற வண்ணங்களில் அணிகிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு அதிகாரமும் சரி, பதவியும் சரி, சொத்து சேர்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாவது நாள் ஐந்தாவது நாள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சாம்பல் நிற வண்ணங்களும் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிற வண்ணங்களும் ஆடைகள் அணியலாம். இதன் மூலயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் மனக்குமுறல், ஒரு விஷயத்தை வந்து கேட்டுட்டு அதனால மனஸ்தாபம் ஆகி இன்ன வரைக்கும் அந்த சிந்தனைகள் வந்து டிஸ்டர்பன்ஸை தருது. அதே போல் வந்து உங்களுடைய எண்ணங்கள், இப்போ ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, உங்களோட எண்ணங்கள் வெளிக்காட்டணும் அப்படின்ற போது இந்த நாள் இந்த ஆடைகள் அணியும் போது சிறப்பான விஷயங்கள் உங்களோட திறமைகள் வெளிக்கொண்டு வந்து கொடுக்கும். ஆறாவது நாள் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு வண்ண ஆடைகள். இந்த சிவப்பு வண்ண ஆடைகள் அணிவிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அங்காளி பங்காளி சொந்தங்களோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் குலதெய்வத்துடைய அருள் நிறைந்த நாளாகவும் அமைச்சு கொடுக்க போதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள். ஏழாவது நாள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணம், வளர்ச்சி, மகிழ்ச்சி, அதே நேரத்தில் வந்து ஒரு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாவது நாள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வெந்தய நிறம், அதாவது மெரூனும் ம மஞ்சளும் கலந்தா கிடைக்கக்கூடிய வெந்தய நிற சேலை. இந்த வ இந்த வண்ணத்தை அணிவிக்கும் போது, அதாவது ஃபினான்ஷியலாக நான் ஒரு விஷயத்தில் லாக் ஆகிட்டேன், நான் ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்துட்டேன், அது எனக்கு திரும்ப வரலை, அந்த மனஸ்தாபத்தில் இல்லை எனக்கு வந்து பண வருவாய்களில் தடைகள் இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த நாள் இந்த ஆடை அணிவிச்சு அந்த நவராத்திரியை வழிபாடு செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஒன்பதாவது நாள், இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஊதா நிற வண்ணங்கள். இதை அணிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட கலத்திர தோஷமாக இருக்கட்டும், இல்லைன்னா திருமண தாமத தடை தோஷமாக இருக்கட்டும், இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணி இந்த வண்ண ஆடைகள் அணிவிக்கும் போது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாவது நாள். பத்தாவது நாள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கை ப்ளூ, நீல வண்ணம், அதாவது வானத்தினுடைய நிறம் சொல்லுவாங்க. இது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டர்க்வாய்ஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. அதீத மகிழ்ச்சி. இந்த ஒன்பது நாளும் நீங்கள் வழிபட்டதோட பூரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. எப்படி ஒரு ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசியாக பூரண அனுபூதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைவை கொடுப்பாங்க. இந்த ஒன்பது நாள் நீங்கள் வழிபட்டதோட நிறைவு இந்த பத்தாவது நாள் இந்த நீலவண்ண ஆடை அணிவிச்சு தசமின்னு சொல்லக்கூடிய அம்பால வழிபாடு செய்யும் போது சிறப்புகளும், அதாவது குடும்பத்துக்கு என்ன தேவை அதை நிறைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்ணங்கள், அதாவது வந்து வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதாவது எல்லா நவராத்திரிக்கும் இந்த ஒன்பது கலர் பத்து கலர் வண்ணங்களே அணிவிக்கணுமா அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கிழமையில வரும், ஒவ்வொரு திதியில வரும், ஒவ்வொரு கரண யோகத்தில் வரும். இந்த பஞ்ச யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இந்த வருஷம் வரக்கூடிய பத்து நாட்கள் பஞ்ச பஞ்சபூத தத்துவ யோகத்தின்படி இந்த வண்ணங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கும். ஸோ இந்த வண்ணங்களை அணுவிங்க. இந்த வண்ணங்களை அணிவிச்சு உங்களுக்கு எப்பேற்பட்ட மகிழ்ச்சிகள் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக நவராத்திரிக்கு நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் உண்டான பொது பலனை பார்க்க போகிறோம். அடுத்து வந்து அன்னைக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்திய பொருளில் எந்த பொருள், அதாவது என்ன வேணால் நெய்வேத்தியம் செய்யுங்க, இந்த ஒரு பொருளை சேர்க்கும்போது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கறதுக்கு இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கான ஒரு பொருளையும் சொல்ல போகிறோம். அதுவும் இந்த வருடத்துக்கான இந்த அங்கத்தை படி பேசுகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் முதல் நாள் பேசும்போது பார்த்திங்கனாக்கா செல்வ செழிப்பு, அதாவது ஆரம்ப நிலை, நான் இப்போ தான் தொழில் தொடங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கான வளர்ச்சியை தரக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து சேர்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு எடுக்கும்போது முக்கடலை சேர்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு சேர்க்கலாம். இரண்டாவது நாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமையுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சேர்க்க வேண்டியது மொச்சை சேர்க்கலாம். அதுக்கு அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிரதான பொருளாக கொத்தமல்லி, அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது சிறப்பு தரும். மூன்றாவது நாள் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, மூதாதையருடைய கர்மாவை நீக்கக்கூடியது. அந்த கர்மாவிலையும் வந்து பார்த்திங்கனாக்கா சில கர்மாக்கள் வந்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிவர்த்தி ஆகாது, தடையிலே நிற்கும். அதுலேயும் இந்த வருடத்தில் வரக்கூடிய மூன்றாவது நாள் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடில் வந்து கருப்பு எள்ளை சேர்த்துக்கும் போது சிறப்பையும் சரி எப்பேற்பட்ட கர்மாவோட வீரியத்தையும் குறைச்சி கொடுக்கும். நான்காவது நாள் ஆதிக்கம் நிறைந்த நாளாக இருக்கும். கதிரவனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளாக இருக்குது. அதே போல் உத்தியோக பிரச்சனை, உத்தியோகம் சரியான உத்தியோகம் கிடைக்கல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் அனைத்தையும் நீக்கி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தாளிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கொஞ்சோண்டு வெந்தயத்தை சேர்க்கறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாவது நாள் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனம் ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸுகளாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் குறையிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தையில் கோபத்தில் சில விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்த முடியாமல் மனசுக்குள்ளேயே இருக்கும், பசங்க சொல் பேச்சு கேட்கல, மாமியாரோட மனஸ்தாபம், இந்த மாதிரி உறவுகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களை நீக்கக்கூடிய நாளாக இருக்கும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி, அரிசி மாவோ இல்லை அரிசியோ போடுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஐந்தாவது நாள் ஐந்தாவது நாள் சொல்லும் போது உங்களோட திறமை வளர்ச்சி தரக்கூடிய நாள்.
சில இடத்துல பேச முடியாமல் அமைதியாக இருந்துட்டு உங்களோட திறமையை காட்ட முடியாமல் மனஸ்தாபத்தில் இருக்கிறதுக்கு தைரியமாக செயல்படுறதுக்காக அன்னைக்கு வழிபாடு செய்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. அடுத்தது ஆறாவது நாள். ஆறாவது நாள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கல்விக்கான நாள், வித்யாவுக்கான நாள். வித்யாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். அதே போல் வந்து கல் அதாவது ஞானம், அறிவு, ஞானம் கூட பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வே ஆகிடும். அறிவு படிக்கிறாங்க, அந்த படிப்பை வந்து நாலேஜாக எடுத்துகிட்டு வரணும். ஒரு எக்ஸாமில் அவங்களோட ரிசல்ட்டை காட்டணும். இது அஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் நான் பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேன், இந்த ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன்ற வரைக்கும் படிப்புக்கு எத்தனை நாள். அன்னைக்கு சேர்க்க வேண்டியது வந்து பச்சை பயிறு, தோலோடு இருக்கக்கூடிய பச்சை பயிறு. ஏழாவது நாள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா புத்தி கூர்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை. அதாவது நம்ம வந்து ஒன்பது நாளும் ஒன்பது சுண்டல் வைக்கிறதும் பழக்கம் இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பதார்த்தம் செஞ்சு வைக்கக்கூடிய கூட வ வழக்கம் இருக்குது. உப்புமாவோ கிச்சடி, இதில் இந்த பொருளை தாளித்து கொட்டுறதுலையும் சரி, இல்லை சேர்த்துக்கிறதுலையும் சரி சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது நாள். எட்டாவது நாள் சொல்லும் போது பார்த்திங்கன்னா மங்கள காரியங்கள் கைகூடி கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுத்து சுப மங்கள காரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள் வந்து சேர்க்க வேண்டிய பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக கடலை மாவு, ஒரு லட்டோ இல்லைன்னா கடலை மாவில் செஞ்ச ஒரு பஜ்ஜோ, இல்லையா நீங்கள் செய்கிற பொருளில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு கலந்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாவது நாள் அப்படின்னு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நாள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்குது. என் சொந் சுற்றி உள்ள சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நான் எதிர்பார்த்த ஒரு காரியத்துக்கு உதவி கிடைக்கணும், அந்த உதவி வெற்றியாக அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாள். இந்த நாள் வந்து பார்த்திங்கனாக்கா பால் பொருளை சேர்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஒரு பால் பாயாசமோ இல்லை செய்யக்கூடிய பொருளில் கொஞ்சம் பால் கலந்துக்கிறது சிறப்பை தரும். அடுத்தது பத்தாவது நாள் சர்வ மங்களத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. மாங்கல்யத்தையும் சரி, பாங்கல்ய யோகத்தையும் சரி, புத்திர யோகத்தையும் சரி, நிரந்தரமாக இருக்கப்பட்ட ஒரு தடையை வீரியம் குறைஞ்சி அந்த நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய சங்கல்பம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னைக்கு செய்ய வேண்டிய பதார்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், ஒரு லெமன் ரைஸோ இல்லை ஒரு கிச்சடி செய்யும்போது லெமன் பிழிஞ்சிக்கிறதோ சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த நவராத்திரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்ச அங்கத்தை வச்சு எந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் சேர்க்கும் போது உங்கள் வாழ்க்கையில் வளமையும் என் அந்த நாளுடைய தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். மகிழ்ச்சியாக இந்த நவராத்திரியை கொண்டாடுங்க. நன்றி.